அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச நாட்களில் நாம் எப்படி விரதம் இருக்க வேண்டும், முருகப்பெருமானை எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகன் தமிழ் கடவுள் என்று அனைவராலும் கொண்டாடி மகிழும் தெய்வம். அப்படிப்பட்ட முருகனை கொண்டாடும் திருவிழாக்களில் முக்கியமானவை வைகாசி விசாகம், திரு கார்த்திகை, கந்தசஷ்டி விரதம், பங்குனி உத்திரம், தைப்பூசம். இவற்றில் தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் மிகவும் சிறப்புக்குரியது. தைப்பூச நாட்களில் தான் இந்த பிரபஞ்சத்தில் நீர் தோன்றியது என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதன் பின் தொடர்ந்து நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் உருவாகியது என்று நம்பிக்கையாக இருக்கு. இதனால தான் உலக இயக்கத்துக்கு ஆதாரமாக அவசியமாக உள்ள பஞ்சபூதங்களும் புனிதமிக நாளாக இந்த தைப்பூச தினத்தை போற்றி வழிபாடு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொண்ட நாள் தைப்பூசம் என்பது நம்பிக்கை. எனவே இந்த நாட்களில் முருகப்பெருமான மனமுருகி வேண்டிக் கொண்டால் திருமண வரம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். இப்படி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. பழனி மலையில் முருகன் ஆண்டியாக அமர்ந்திருக்கும் போது சூரனை அழிக்க தேவியானவள் தன் சக்தி முழுவதையும் கொண்டு ஒரு வேலை உருவாக்கி வழங்கி அருள் புரிந்த நாள் தைப்பூசம். இதன் காரணமாக பழனி மலையில தைப்பூச திருவிழா மற்ற முருகன் கோவில்களை காட்டிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அழிக்கப்பட்ட வேலை ஆயுதமாக கொண்ட முருகன் அசுர குலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றிருக்கார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என பாடிய மாந்தர்வ ஜோதி வடிவம் எடுத்து இறைவனோடு கலந்த தினம்தான் தைப்பூசம். இந்த நாட்களில் வடலூரில் 7 திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும். வழக்கமாக ஆண்டின் பிற மாதங்கள் எல்லாம் 6 திரைகள் மட்டுமே விலக்கி காட்டப்படும். ஜோதி தரிசனம் தைப்பூச நாட்களில் மட்டுமே 7 திரைகளும் முழுமையாக திறக்கப்பட்டு முழுமையாக ஜோதி தரிசனம் காண வழி செய்யப்படுகிறது. மேலும் சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம் என சொல்லப்படுது. இந்த தைப்பூச தினத்தன்று அடியார்கள் காவடி எடுத்தல், கற்பூர சட்டி எடுத்தல் போன்ற நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவாங்க. இந்த நாட்களில் அறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களுமே எல்லா சிவன் கோவில்களுமே திருவிழாக்கள் நடைபெறதாக சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து விரதம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது. இதில் காலை மதியம் என இருவேளையும் பால் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது நல்லது. முடிந்தால் காலை மாலை என இருவேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மேலும் சிறப்பு சேர்ப்பது என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். நோயற்ற வாழ்வு தரும் தைப்பூச வழிபாடு ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. தைப்பூச நாளன்று விளைபொருட்கள் முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபடும் பழக்கம் பழம் காலம் தொட்டே இருந்து வருது. குறிஞ்சி நில கடவுளான முருகப்பெருமானுக்கு மலையில விளைந்த பலா, வாழை போன்றவற்றை படைத்து வழிபாடு செய்து வராங்க என்பது புறநானூற்று பாடல்களில் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தைப்பூசம் விரதம் இருப்பவர்களுக்கு கேட்ட வரம் எல்லாம் கிடைக்கும். ஆரோக்கியமான திடகாத்திரமான உடல் உண்டாகும். நினைத்த காரியங்கள் கைகூடும். தைப்பூச திருநாள் அன்று நல்ல காரியங்கள் எதுவானாலும் துவங்க சிறந்த பலன்களை கொடுக்கும். இந்த நாட்களில் குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது விசேஷம். இறைவன் ஒளி வடிவில் இருக்கிறார் என்பதை உணர்த்திய அது மட்டும் இல்லாமல் ஜீவ ஜோதியில் இரண்டரை கலந்த வள்ளலார் பெருமான தைப்பூசத்தில் வணங்குபவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் என சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தைப்பூச நன்னாளில் காவிரியில் புனித நீராடி விட்டு திருவிடை மருந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரரை வணங்கி வழிபட்டால் நம்முடைய பாவங்கள் அனைத்துமே நீங்க பெற்று மனம் அழகாகும் என்று சமய குரவர்களில் முதன்மையானவராக திருஞான சம்பந்தர் தன்னுடைய தேவார பாடல்களில் அவ்வளவு சிறப்பாக பாடியிருக்காரு. ஆகவே தைப்பூச நாளில் காவிரி கரையில் நீராடி நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தொலைந்து என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. நம்மை படைத்த இறைவனை எப்பொழுது வேண்டுமானாலும் வணங்கலாம். ஆனால் அதே சமயம் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வணங்கினால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாகும் என்று புராணங்களையும் சாஸ்திரங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஆண்டின் 12 மாதங்களில் தைப்பூசம் வந்தாலுமே தை மாதம் வரக்கூடிய இந்த பூசம் நட்சத்திரம் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாள். அந்த நாட்களில் பூரண ஒளி வீசும் சந்திரன் மிகுந்த மன வலிமையை தரும். இதனால தான் தைப்பூச நாளை வெகு சிறப்பு வாய்ந்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று எம்பெருமான் தனித்து நின்று நடராஜராக களி நடனம் ஆடி பக்தர்களை மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்துவார். ஆனால் தைப்பூச நன்னால அன்னை பார்வதியுடன் இணைந்து நடனமாடி பக்தர்களுக்கு காட்சியளிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கிபி 6-7ஆம் நூற்றாண்டில் தைப்பூசம் என்பது சிவ வழிபாடு நாளாக இருந்தது. தேவர்களை அடக்கி கொடுமைப்படுத்தி வந்த அசுரர்களை அழிக்க அன்னை பராசக்தி முருகப்பெருமான் வேல் தந்தும் இந்த தைப்பூசம் அன்றுதான். மற்றொரு சிறப்பு என்னவென்றால் தைப்பூச நாட்களில் தான் கார்த்திகை பெண்களிடம் 6 குழந்தைகளை வளர்த்து வந்த கார்த்திகேயன் அன்னை பார்வதி ஒன்றாக முருகப்பெருமானாக்கிய நாள் அப்படின்னே சொல்லலாம். அத்தோடு தைப்பூச நன்னாளில் முருகப்பெருமான் வள்ளியை கடிமணம் புரிந்த நாளாகவும், எனவேதான் முருக பக்தர்கள் அனைவருமே இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டார் ஞானம் பெருகும். இதனால தான் பெருவாரியாக முருக பக்தர்கள் அறுபடை வீடுகளும் பாத யாத்திரையாக வந்து தைப்பூச நாளில் முருகப்பெருமானை தரிசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தை மாதம் என்பது அறுவடை மாதம் என்று சொல்வாங்க. தைப்பூச நாளன்று விளை பொருட்களை முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபடும் பழக்கம் பழங்காலந்தொட்டு இருந்து வருது. குறிஞ்சி நில கடவுளாக முருகப்பெருமானை நாம் மலையில் விளைந்த பழ வாழை போன்றவற்றை படைத்து வழிபட்டு வந்திருப்பாங்க என்பதும் புறநானூற்று பாடல்களை குறிப்பிட்டிருக்கு. பலாவை தலையில சுமந்து வரும் பக்தர்களை சிலையாக வடித்து வைத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஸ்ரீ ராமபிரானின் சகோதரரான பரதன் பூசம் நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்காரு. இத்தகைய உத்தம குணங்களுடன் பேரும் புகழும் பெற்றிருக்காங்க. பதவி ஆசை துளியும் இல்லாமல் தன்னுடைய அண்ணன் ஸ்ரீராமனின் பாதுகையை அரியணையில் வைத்து கொண்டு அவரின் பிரதிநிதியாகவே 14 ஆண்டு காலம் நாட்டை கவனித்து வந்திருக்காங்க. நட்சத்திர மண்டலத்தில் உள்ள 27 நட்சத்திரங்கள் வரிசையில் 8வதாக வரக்கூடியது தான் இந்த பூச நட்சத்திரம். 8 என்பது சனி பகவானுக்கு உரிய எண். அத்தோடு பூச நட்சத்திரத்தில் அதிபதியும் சனி பகவான். மேலும் தை மாதம் தான் சூரியன் தெற்கு நோக்கி பயணத்தை தொடங்கும் மாதமாக இருக்கு. ஆகவே இந்த பூச நட்சத்திர நாட்களில் சூரியனை வழிபட்டு நோயற்ற வாழ்வை பெறலாம் என்பது ஐதீகம். தில்லை நடராஜருக்கு இந்த பூச நன்னாள் உகந்தது. இவர் பார்வதியுடன் நடத்திய ஆனந்த நடனத்தை தில்லை சிதம்பரத்திலேயே பதஞ்சலி முனிவர், வியாக்க பரதர் ஆகிய மற்றும் இவர்களுக்கு தில்லைவாழ் அந்தனர் மூவர்களுமே 30 முக்கோடி தேவர்களுமே இந்த தைப்பூச நாட்களில் ஆனந்த நடனம் கண்டு கழித்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த தைப்பூசம் மிக சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. இந்த நாட்களில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிறப்பு மிகுந்த நன்னாளாக தான் இந்த நாள் கருதப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் விரதம் இருந்து நாம் முருகப்பெருமானை தரிசித்து வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல மாற்றங்கள் ஏற்படும். தேவர்களும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை வெற்றி பெற முடியவில்லை. இதையடுத்து அடிக்கடி தொல்லை கொடுத்து வந்தும் அசுரர்களை வெல்ல என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்த தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காங்க. அசுரர்களுடன் போரிட தலைமை தாங்கி செல்லக்கூடிய சக்தி வாய்ந்த தலைவன் தேவை என ஈசனிடம் வேண்டியிருக்காங்க. கருணை கடலான எம்பெருமான் தன் தனிப்பட்ட சக்தியிலிருந்து நெற்றி கண்ணிலிருந்து உருவான கந்தன் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.